அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால். தமிழில் பார்த்தே தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்து இந்த வீடியோவில் திருவள்ளுவரை பற்றி தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு. திருவள்ளுவரை வச்சு இப்போ இங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு தெரியாதவங்களுக்காண்டி சொல்கிறேன். திருவள்ளுவர் வந்து ஒரு இந்து, அவர் வந்து ஒரு சனாதன துறவி. அது மட்டும் இல்லாமல் திருக்குறள் வந்து சனாதனத்தை தான் வலியுறுத்துது அப்படின்னு தற்போதைய நம்ம தமிழகத்தோட ஆளுநர் rnravi வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். எப்போ அப்படின்னா தை 2ஆம் தேதி, அதாவது திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ட்வீட் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவருக்கு வந்து ஒரு காவி ட்ரெஸ் போட்ட இந்த சங்கி கும்பல்லாம் ஒரு ஃபோட்டோ விட்டுருந்துச்சு இல்லை, அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவுக்கு மாலை அணிவிக்கிற மாதிரி ஒரு வீடியோவும் போட்டிருந்தார். சரி, அப்போ திருவள்ளுவர் உண்மையிலேயே இந்துவா? அப்படி இல்லை அப்படின்னா திருக்குறளில் வர்ற இந்து கடவுள்கள்லாம் எதுக்கு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு? நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்த்தா அந்த அந்தணருங்கிற வேர்டை எதுக்காண்டி திருவள்ளுவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம போக வேண்டிய இடம் தான் டாட்டு காத்தீவு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவங்க சொன்ன அந்த சனாதன தர்மம் இல்லை சனாதன துறவி அப்படிங்கிறதுல உள்ள அந்த சனாதன தர்மம்னா என்னன்னு பார்த்துருவோம். சனாதன தர்மம் அதாவது மனுஸ்மிருதி அப்படிங்கிறதுக்கான வேர்டுக்கு தமிழை நம்ம அர்த்தம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே மாறாத கோட்பாடு அந்த மாதிரி வரும். சரி, எப்போதும் மாறாததை பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, இந்த காலத்தால் மாறாததை பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை யாருக்கும் கயறு. அதாவது இந்த குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, பருவத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செயல்களை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அப்படி செய்கிற செயல் தான் நம்மளை விட்டு செல்வங்களையும் நல் குணங்களையும் நீங்காமல் கட்டி வைக்கிற கயிறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இங்கே நம்ம கால்மார்க்ஸ் சொன்னதையும் பார்ப்போம். என்ன அப்படின்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது, அதாவது மாற்றத்தை தவிர மற்ற எல்லாமே இங்கே மாறும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதே என்ன தெரியுது, இந்த வேர்டே வந்து தவறான வார்த்தை.
Scientifically,
ஏன்னா காலத்தால் மாறாதது அப்படிங்கிறது இங்கே எதுவுமே கிடையாது, காலத்தால் எல்லாமே மாறக்கூடியது. அப்போ இந்த வேர்டே, இந்த மனுஸ்மிருதி அப்படிங்கிற வேர்டே தப்பு தான்.
if I'm not wrong.
சரி, அது போகுது. இந்த சனாதன தர்மம் எவ்வளோ நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். வஞ்ச புகழ்ச்சினி இந்த இடத்துல அதை போடணும். நம்ம வந்து இந்த சங்கி கும்பல்கிட்ட போய் இந்த சனாதன தர்மம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவங்க அது ஒரு கடல் மாதிரி அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சனாதனமும் ஒரு மதம், மற்ற மதங்களில் சொல்லப்படுற கருத்துக்கள் மாதிரி தான். ஆனால் இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா 4 வர்ண முறை, அதாவது பிறப்பாலே ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லுது. அந்த 4 வர்ண முறை என்ன அப்படின்னா பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். இவங்க நாலும் தான் அவங்க அந்த கோட்பாடில் சொல்கிற 4 வர்ணம். அந்த 4ல் உள்ளவங்களுக்கும் தனித்தனியான தொழில்கள்லாம் இருக்குது. இதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம், ஏன்னா நம்ம அடுத்த சனாதனத்தை பற்றியே தனியாக ஒரு வீடியோ போடுவோம். 4 வர்ணமும் இந்த சனாதனம் வந்து சமம்னு சொல்லலை, படிநிலை, அதாவது ஒன்றுக்கு கீழே இன்னொன்று அந்த மாதிரி தான். மேலே பிராமணர், அதுக்கு கீழே சத்திரியர், அதுக்கு கீழே வைசியர், அதுக்கு கீழே சூத்திரர். அந்த மாதிரி பிறப்பாலேயே ஒருத்தன் உயர்ந்தவன், பிறப்பாலேயே ஒருத்தன் தாழ்ந்தவன் அப்படிங்கிறத சனாதனம் சொல்லுது. இதை வந்து திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இந்த குறளோட பொருளுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி திருவள்ளுவருக்கு ஆதரவாக பேசி நிறையா பேர் வந்து எப்போதும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திருவள்ளுவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிறதோட முடிச்சிடுறாங்க. தயவு செஞ்சு உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டாகவே வைக்கிறேன், இந்த குறளை ஃபுல்லாகவே சொல்லுங்கள். இந்த குறள்னு இல்லை, எந்த குறளாக இருந்தாலுமே அந்த குறளை சொல்லல ஃபுல்லாகவே சொல்லிடுங்க. ஃபஸ்ட்டு உள்ள அந்த ஒரு லைனை மட்டும் சொல்லி முடிக்காதீங்க. ஏன் அப்படின்னா, ஒரு நியூஸ் சேனலில் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு ஏன் வந்து எல்லோரும் அந்த ஃபஸ்ட்டு உள்ளதை மட்டும் சொல்கிறீங்க, அதுக்கு அடுத்ததையும் சொல்லுங்கள், சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையாம் அப்படிங்கிறதுக்கு அந்த ஆளாக ஒரு பொருள் கொடுக்குறான், திருவள்ளுவர் வந்து செய்கிற தொழிலை வச்சு வேற்றுமை இருக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. இது எதோட விளைவு அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு உள்ள அந்த பிறப்போக்கும் எல்லா உயிருக்குங்கிறதோட சொல்லி நிறுத்துறதுனால வந்த விளைவுகள் தான் இதெல்லாம். சரி, இந்த பொருளுக்கு வந்துடும். திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பிறக்கிற எல்லாருமே சமம். அதாவது அவர் மனிதர்களை சொல்லலை, எல்லா உயிர்களையுமே சொல்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்கிறாரு. பிறப்பால் இங்கே எல்லாருமே சமம்தான். திருப்பியும் சொல்கிறேன், அவர் மனிதர்களை மட்டும் சொல்லலை, இங்கே பிறக்கிற எல்லா உயிருமே சமம்தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது கீழே வர்ற சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையா அப்படின்னா, அவங்க செய்கிற தொழில் பல வேற்றுமையாக இருந்தாலும் அதனால் எந்த ஒரு சிறப்பும் வராது அப்படிங்கிறத தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு. இது வந்து அப்படியே சனாதனத்துக்கு நேர் எதிரான கருத்து. சரி, நம்ம அடுத்து வருவோம். இந்த பிச்சை எடுக்கிறத பற்றி மனு தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னா, பிராமணன் வந்து என்னமோ வரும், ஐயோ இவங்க வேறு. பிராமணன் வந்து முதல் வர்ணத்தானானதுனாலையும் அவன் வந்து பிரம்மரோட தலையில் பிறந்ததாலையும் மற்ற 3 வர்ணத்தார்கள்ட்டையும் அவன் வந்து பிச்சை எடுத்துக்கலாம். அப்படி பிச்சை எடுத்தாலும் அந்த பிச்சை கிடையாது, அவனோட பொருளை தான் அவன் வாங்கிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை, மனுநீதி தான் சொல்லுது. திருவள்ளுவர் இதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருவள்ளுவர் வந்து அதிகாரமே சொல்லியிருக்காரு. அதில் நம்ம 2 குறளை எடுத்துக்கிறோம். அந்த 2 குறள் என்னென்ன அப்படின்னா, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை ஏற்றியான் அப்படிங்கிற ஒன்றும், இன்னொன்று வந்து ஆவிற்கு நீரென்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்ததில். இந்த 2 குறளோட பொருள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு குறளோட பொருள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா, நம்ம இதை வந்து ஸ்கூல் டைமில் மனப்பாட பகுதி, அதாவது 2 மார்க்காண்டி படித்து எழுதியிருப்போம். அது என்ன பொருள்னா, ஒருத்தன் பிச்சை எடுத்து தான் உயிர் வாழணும் அப்படின்னா இந்த உலகத்தை உருவாக்கினவன் நாசமாக போயிடட்டும். அதுக்கடுத்த குறளில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒரு பஸ்ஸு சாக போகுது, அதுக்கு இறக்கம் காட்டி தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுமே நம்ம நாக்குக்கு வரக்கூடிய மிக கொடிய செயல் அப்படின்னு சொல்கிறாரு. சாக போகிற பஸ்ஸுக்கு தண்ணி கேட்டு பிச்சை எடுக்கிறது கூட தப்பு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. இங்கேயுமே வந்து திருவள்ளுவர் வந்து சனாதனத்தை மாறுபட்டு தான் இருக்கார். சரி, அதுக்கு அடுத்து போவோம். இதை விட்டுட்டு மனுஸ்மிருதி, அதாவது மனு தர்மத்தில் ஒரு இது சொல்லியிருக்குவாங்க அப்படின்னா, நீ பிறப்பால் தாழ்ந்தவன், உனக்கு வந்து கல்வி கிடையாது, உனக்கு வந்து கற்கும் உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மளை ஒடுக்கி வச்சிருவான். அப்போ இதுலையுமே திருவள்ளுவர் வந்து சனாதனத்துக்கு எதிராக தான் இருக்கார். அதுக்கடுத்து இன்னொன்று என்ன தூக்கிட்டு வருவாங்க அப்படின்னா, திருக்குறளில் இந்து கடவுள்களெல்லாம் குறிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திருக்குறளில் திருவள்ளுவர் வந்து எந்த ஒரு மத கடவுள்களையுமே குறிப்பிடவே இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம திருவள்ளுவர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அந்த வார்த்தையை இவங்க வந்து எங்கள் கடவுள் தான் அப்படின்னு இவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு வந்து நீங்கள் சொல்லிடுறது, இது வந்து திருவள்ளுவர் சொல்லிட்டாரு அப்படின்னு. எடுத்துக்காட்டுக்கு அடியளந்தான் அப்படின்னு ஒரு திருக்குறளில் வரும். அந்த அடியளந்தான் வந்து திருமால் தான், திருமால் தான் 3 அடியில் உலகத்தை அளந்தாருன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் யாரை சொல்லியிருப்பார் அப்படின்னா, அந்த அடியளந்தான்ங்கிறது அரசனை, அதாவது கொடை கொடுக்குற அரசனை தான் சொல்லியிருப்பார். அதுக்கடுத்து தாமரை கண்ணான் அப்படின்னு ஒரு வார்த்தையை எடுத்துகிட்டு வந்து இதுவும் திருமாலையோ கிருஷ்ணரை தான் குறிக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் தாமரை கண்ணான் அப்படிங்கிறது அதை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா தாமரை கூட்டல் அண்ணான் அப்படின்னு வரும். அந்த தாமரை கண்ணான் அப்படிங்கிறது யாரை சொல்கிறாரு அப்படின்னா,
சந்திரனை தான் சொல்கிறாரு.
ஏன்னா தாமரைக்கு எதிரானவன், அண்ணான் அப்படின்னா எதிரானவன் அர்த்தம், தாமரைக்கு எதிரானவன் அப்படிங்கிறதுல அவர் வந்து அந்த இடத்துல தாமரை கண்ணான் அப்படிங்கிறது அந்த திருக்குறளில் எதிகை முனைக்காண்டி தான் அவர் தாமரை கண்ணான் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
சந்திரன். சந்திரனை தான் சொல்கிறாரு.
அதுக்கடுத்து இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த இந்திரன் திருக்குறளில் வந்திருக்கு, இந்திரனை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு. முதல்ல இந்திரனுங்கிறது இந்து மதத்தில் மட்டும் கிடையாது, அவர் வந்து புத்த மதத்துலையும் இருக்கார், சமண மதத்துலையும் இருக்கார். ஸோ அங்கேயே அவுட்டு. அதுக்கடுத்து இன்னொன்று சொல்கிறோம், அந்த திருக்குறள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஐம்புலனை அடக்கின ஒருத்தனை வந்து இந்திரனே சாட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். நம்ம வந்து இவங்க சொல்கிற அந்த இந்திரனே எடுத்துப்போமே, இந்த இந்திரன் ஐம்புலனை அடக்குனார்னா மயிரில் அடக்குனார். நான் இப்படி தான் சொல்கிறேன், மயிரில் அடக்குனார். ஏன்னா ஒரு முனிவரோட ஒய்ஃபு மேலே மோகம் கொண்டு அந்த முனிவர் மாதிரியே மாறி உங்கள் ஒய்ஃபோட போய் பண்ணதுனால அவர் அந்த முனிவர் வந்து இந்திரனுக்கு வந்து ஒரு சாபம் விட்டு இந்திரன் வந்து உடம்பு ஃபுல்லாக பெண் உறுப்பால் மாறி திரிஞ்சார் அப்படிங்கிறது தான் இவங்க புராணம். அப்போ இந்த இந்திரன் வந்து எப்படி ஐம்புலனை அடக்குனார்? கண்டிப்பாக திருவள்ளுவர் இந்த இந்திரனை சொல்லலை. இதுக்கப்புறம் இன்னொன்று வரும், என்ன அப்படின்னா, இந்திரன் வந்து தமிழ் கடவுள் தானே அப்படின்னு. நம்ம தமிழ் சொல்கிற இந்திரன் வேறு, இந்த இவங்க சொல்கிற இந்திரன் வேறு. இவங்க எப்போதுமே என்னென்னா ஒரு மதத்தையோ இல்லை ஒரு மொழியையோ இல்லை ஒரு இனத்தையோ வந்து இவங்க அதுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னா, ஒன்று அங்கே இருக்கிறது நம்ம வீட்டில் இருக்குது, இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறது தான் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே உள்ளதை அப்படியே இவங்க எடுத்து இவங்கள்னு சொல்லிக்கின்றாங்க. இதை தான் எப்போதுமே பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் முருகரை வந்து அவங்க கடவுள்னு சொல்கிறது. சரி, அதெல்லாம் போகட்டும். இப்போ பார்ப்பான்னு ஒரு திருக்குறளில் சொல்கிறாரு, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து அந்தணர்னு சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் வந்து இவங்களை தானே குறிக்குது அப்படின்னா அதுதான் கிடையாது. ஃபஸ்ட் நான் அந்த திருக்குறளை சொல்லிடுறேன். மரப்பினும் ஓத்து குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் சொல்கிற அந்த பார்ப்பான் அப்படிங்கிறது திருவள்ளுவர் மட்டும்தான் சொல்கிறாரா அப்படின்னா இல்லை, நம்ம தமிழ் சங்ககால நூல்கள் பல நூல்களில் இந்த பார்ப்பான்கிற வேர்டு வந்துருக்கு. பார்ப்பான் மகனே பார்ப்பான் மகனேன்னு ஒரு பாட்டே இருக்குது. இங்கே நம்ம தமிழ் சொல்கிற பார்ப்பான் யார் அப்படின்னா இறைநிலை அடைந்த இல்லை வந்து இரத்தல் தொழிலை கொண்ட அந்த மாதிரி சில பொருட்கள் வரும். அதுக்கு நம்ம இந்த அந்தணருக்கு வருவோம். அந்தணர் அப்படின்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலால் அப்படிங்கிறதுல வர்ற அந்தணர் என்ன யாரை சொல்கிறாரு அப்படின்னா நம்ம தமிழ் சங்க இலக்கியங்கள் அந்தணர்னு கூறப்படுறது ஒரு இடத்துல நிலைத்து தங்காமல் ஊர் ஊராக போயிட்டு பல புத்தகங்களை வந்து அங்கே உள்ளவர்களுக்கு கற்பிக்கிற ஒரு சான்றோர்களை தான் அந்தணர்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியமும் இதை தான் சொல்லுது. நூலே கரகம் முக்கோல் மனையே ஆயுங்காலை அந்தணர்க்குரிய அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. ஸோ இதுலேருந்து என்ன அப்படின்னா, திருக்குறள் சொல்கிற பார்ப்பானும் அந்தணரும் இந்த ஆரியர்களை குறிக்கலை. நம்ம இதில் வந்து இன்னொன்று கிளாரிஃபை பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா, திருவள்ளுவர் வந்து அந்தணருங்கிற வேடம் யூஸ் பண்ணியிருக்காரு, பார்ப்பானுங்கிற வேடம் யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தமிழ்லையும் அந்தணருங்கிற வேடம் இருக்குது, பார்ப்பானுங்கிற வேடம் இருக்குது. ஸோ இவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் தான் அந்தணர், நாங்கள் தான் பார்ப்பனர்னு சொல்கிற அங்கேயே அது வந்து முடிஞ்சு போச்சு. ரெண்டுமே முதல்ல தமிழ் வந்து ஒன்றுன்னு சொல்லலை, அதாவது ஒரே ஆள்னு சொல்லலை. இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, மற்ற மாநிலங்கள்லாம், நம்ம தமிழ்நாடை தவிர மற்ற மாநிலங்கள்லாம் தன்னை வந்து ஒரு பிராமணன் அப்படின்னு சொல்லிக்கிட்டவங்க தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மட்டும் நம்ம தமிழ் சங்க இலக்கியங்களில் உள்ள அந்தணர் பார்ப்பனருங்கிறது நாங்கள் தான் அப்படின்னு இவங்களாவே போய் அவங்க சொல்லிக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் வந்து அதை அப்படியே விட்டுட்டோம். சரி, இப்போ நம்ம திருவள்ளுவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு வச்சுப்போம். கடவுள் நம்பிக்கை இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுனாலேயே அவர் வந்து சனாதனத்தை ஆதரிக்கலை. அவர் வந்து ஒரு இந்துவும் கிடையாது. நான் ஏன் இந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறேன்னா, இதுக்கு அவரோட ஒரு குறளையே சொல்கிறேன். பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோருக்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறன்மனை நோக்காமல் இருக்கிறது சான்றோருக்கு அறம் மட்டும் இல்லை, அதான் ஒழுக்கம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. இதை இப்படியே இங்கே கட் பண்ணிவிட்டு நம்ம இந்து மதத்துக்கு வந்தோம் அப்படின்னா, இந்து மதத்தை உருவாக்கின பிரம்மனோட யோகிதையை பார்த்துருவோம். இதை நான் ஏன் பார்த்து படிக்கிறேன்னா, இது எனக்கு மனப்பாடம் பண்ணதுக்கு வெறுப்பாக இருக்குது. அதனால் இது ஒரு பெரிய புக்குனால மனுநீதியை பற்றி நம்ம தந்தை பெரியார் எழுதின புக்கு. உடனே தந்தை பெரியார் எழுதிட்டாரு அது தப்பாக இருக்கும் அப்படின்னா, தந்தை பெரியார் வந்து இதில் மனுநீதியில் உள்ளதையும் இவங்க சொல்கிற அந்த புராணத்தையும் தான் எழுதியிருக்காரு. இவராக ஒன்றும் எக்ஸ்ட்ரா எழுதலை. சரி, இதை நான் படிக்கிறேன். பரமசிவன் பார்வதி கல்யாணத்தில் பிரம்மா புரோகிதனாக இருந்து விவாகம் ஓமம் செய்தான். பார்வதி ஓமகுண்டத்தை பிரதாட்சணம் வருகையில் இடது கையினால் முந்தானையை தூக்கி பிடித்து கொண்டு வந்தாள். அப்படி வருகையில் அவளுடைய இடையை ஒட்டிய தொடை பிரம்மா கண்ணுக்கு பட்டது. அதை பார்த்தவுடன் பிரம்மா மோகத்தில் இந்திரியம் ஸ்கலித்தமாயிற்று. அதை ஓமகுண்டத்தை சுற்றி இருக்கும் கலசத்தில் விட்டான். உடனே அதில் அகஸ்தியன் பிறந்தான். அகஸ்தியன் மட்டும் இல்லை, இன்னொரு 7-8 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த மாதிரி பிறந்தவங்க தான். ஸோ பிறன்மனை நோக்கான்னு சொல்கிற திருவள்ளுவர் இவங்க சொல்கிற மாதிரி இந்துவில் இருந்திருந்தார், அதாவது இந்து மதத்தில் இருந்திருந்தார், அதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு சொல்கிறதே வெறுப்பாக தான் இருக்குது. அப்படி இருந்திருந்தாலுமே அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, தன்னை ஒரு இந்துன்னு சொல்லியிருக்க மாட்டார். அதுக்கு பதிலாக வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, அறத்துப்பாலில் இந்துவாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அதிகாரம் வச்சு அதில் 10 குறள் எழுதி வச்சுருப்பார். அதை தவிர அவர் இந்துன்னு தன்னை பெருமைப்படுத்தி கொண்டிருக்க மாட்டார். முதல்ல அவர் இந்துவே கிடையாது, தேவையில்லாமல் நம்மளாக சொல்லிகிட்டு இருக்கோம். இவ்வளோலாம் பேசாமல் சில தற்குறிகள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, திருவள்ளுவருங்கிறது ஒரு கற்பனையான உருவம். அதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி உள்ள திருவள்ளுவர் படங்கிறது வந்து இந்து மதத்தோட உடைகள் போட்டு காவி நிறமாக போட்டு நூல் போட்டு தான் இருந்துச்சு. அதுதான் ஃபஸ்ட்டு வெளியிடப்பட்ட திருவள்ளுவர் புகைப்படம், இதை மறைச்சு திராவிட கூட்டம் தான் இந்த மாதிரி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வெளியிட்ட திருவள்ளுவரோட புகைப்படம் அது கிடையாது. எல்லிஸ், அதாவது திருக்குறளை அச்சில் ஏற்றினவர் வெளியிட்ட ஒரு திருவள்ளுவர் படம் எப்படி இருக்கும் அப்படின்னா, திருவள்ளுவரை ஒரு சமண துறவி மாதிரி அவர் வந்து அதில் காட்டியிருப்பார். ஏன் அப்படின்னா அப்போ வந்து அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, அது அவர் வந்து ஒரு சமண மதமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி வெளியிட்டாங்க. அந்த புகைப்படம் தான் திருவள்ளுவருக்காக வெளியிடப்பட்ட முதல் புகைப்படம். அதுக்காக ஜெர்மனியில் அவரோட சிலை இருக்குது, தங்க நாணயம் இருக்குது. இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு திருவள்ளுவருக்காக வெளியான புகைப்படங்கள், சிலைகள். இவங்க சொல்கிற அந்த திருவள்ளுவர் கோயில் இது எல்லாமே இப்போ அதாவது இப்போ வந்தது தான். அதனோட வரலாறுகள்லாம் நீங்கள் போய் படித்து பார்த்துக்குங்க. சரி, இந்த திருவள்ளுவருக்கு நம்ம பார்க்குற இந்த அரசுடைமையாக்கப்பட்ட திருவள்ளுவரோட புகைப்படம் எப்போ வந்தது அப்படின்னா 1959 தபால் தலை, அதாவது ஸ்டாம்ப் போஸ்ட்டுக்கு திருவள்ளுவரோட புகைப்படத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி வேணுகோபால சர்மா அப்படிங்கிற ஒரு ஓவியர்கிட்ட, வேணுகோபால சர்மாவும் ஒரு ஐயர் தான், அவர்கிட்ட இந்த மாதிரி திருவள்ளுவர் படத்தை வரைய சொன்னாங்க. அவரும் இதுக்காண்டி பல நூல்கள்லாம் படித்து யாரோட மேற்பார்வை அப்படின்னா நம்ம பாரதிதாசனோட மேற்பார்வையில் அந்த புகைப்படத்தை வரைஞ்சி அதுக்கடுத்த ஒரு வருஷம், அதாவது 1960 வெளியிடுறாங்க. அதுவும் எங்கே அப்படின்னா தஞ்சாவூரில் ராமநாத மன்றத்தில் இதுக்காக ஒரு மாநாடு நடத்தி அங்கே வந்து 69 தமிழ் புலவர்கள் அதை ஒத்துக்கொண்டு அதை வந்து அரசுடைமையாக்கப்பட்டு அந்த புகைப்படம் தான் இங்கே வந்து அரசாங்கத்தால் வெளியிடுற எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவள்ளுவருக்கு வந்து இப்போ காவி சட்டை போட்டு ஒரு வீடியோ வெளியிட்டு RN ரவிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து திருவள்ளுவரை பிடிச்சிருக்கு, அதனால் அவர் வந்து காவி உடை போட்டுக்கிறாரு அப்படின்னு. இதில் வந்து நம்ம ரெண்டு விஷயம் பார்ப்போம். என்னென்னா, அவர் வந்து வெறும் RN ரவியாக தனியாளாக ஒரு RN ரவிங்கிற ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் திருவள்ளுவர் படத்தை காவி படமாக போட்டுக்கிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் வந்து அவர்கிட்ட கேட்க போகிறது இல்லை. ஆனால் அவர் ஒரு ஆளுநராக இருந்துக்கிட்டு ராஜபவன்லேருந்து வெளியிடுற ஒரு வீடியோவில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவரை அரசியலமைப்பு சட்டத்தை மீறுறது தான் இங்கே பிரச்சனை. இப்போ அதுக்கடுத்து இன்னொன்று வருவோம். காவி உடை உடுத்துகிற எல்லாரும் அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருவள்ளுவருங்கிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு உண்மையான படம் கிடையாது, அதனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வந்து படம் வரைஞ்சிக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவர் வந்து ஒரு முனிவராக காட்டுறோம், நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவர் காவி போட்டுக்கிறோம் அப்படின்னா, இப்போ இங்கே நானும் எனக்கு சீதாவையும் ராமனையும் பிடிக்கும், எதுக்காண்டி நான் சீதாவுக்கும் ராமனுக்கும் வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டு விட்டால் நீங்கள் ஏன் ஒத்துப்பீங்களா? உடனே வந்து இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டார் அப்படின்னு கேஸ் போட்டு தண்டனை கொடுப்பீங்கல்ல, அப்படி தண்டனை கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு கொடுக்குற அதே தண்டனையை ஆளுநருக்கும் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா ஆளுநரோ இல்லை இந்த சங் பரிவார் கூட்டமோ சேர்ந்து திருவள்ளுவருக்கு காவி போடுறதுனால தமிழ் உணர்வு உள்ளவர்களோட மனது புண்படுது. அப்போ இதே எங்களுக்கு கொடுக்குற இதே தண்டனையை அவங்களுக்கும் கொடுக்கணும். வன்மம் கூட ஆன் பண்ணணும்.
உண்மையிலே இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா, திருவள்ளுவர் வந்து என்ன ஜாதி, திருவள்ளுவர் சொல்கிறது விவிலியத்தை சொல்லியிருக்கு, திருவள்ளுவர் வந்து சொல்கிறது குரானில் சொல்லியிருக்கு, திருவள்ளுவர் வந்து எங்கள் ஜாதி, திருவள்ளுவர் வந்து அந்த ஜாதி அப்படின்லாம் சொல்லி அப்போ வந்து நிறைய ஆய்வுகள்லாம் நடந்துச்சு. அப்போவே தலையில் தட்டி திருவள்ளுவர் வந்து மதசார்பற்றவர்னு சொல்லியிருந்தா நாய் இங்கே வந்து இப்படி நின்றுருக்குமா? மன்னித்துக் கொள்ளுங்கள் நான் நாயின்னு சொன்னதுக்கு. ஏன் அப்படின்னா நான் நாயின்னு சொல்லி நாயை கேவலப்படுத்த விரும்பலை, அதனால் நான் நாய்க்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எப்பட்றா திருவள்ளுவர் வந்து இந்து மதமாக இருப்பார்? உன் கடவுள் இல்லாமல் கடவுளோட கதையை கேட்டாலே எனக்கு படிக்கவே கடுப்பாக இருக்குது. அடுத்த ஒய்ஃபை பார்த்துட்டு பார்த்ததுலே ஒருத்தன் ஒரு குழந்தை பிறக்குதுங்கிற, ஒரு குழந்தை இல்லை 7-8 குழந்தை பிறக்குது, அதுவும் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க, கதை சொல்கிறாங்க. ஐயோ இந்த இந்திரனுக்கு வேற ஒரு கதை சொல்கிறாங்களே, முடியலடா டேய், முடியலடா. அவர் என்ன மதம் விடுங்கடா, அவர் ஒரு 1330 குறள் எழுதியிருக்காருல்ல, அதை படிச்சிடலாடா. பைத்தியக்காரங்க, ஐயோ பைத்தியக்காரங்க. இதில் வந்து சில பேர் வேறு சொல்கிறாங்க, இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருக்குறளை வந்து அதுக்கப்புறம் அந்த திராவிட கும்பலை வந்து மாற்றிருச்சு, அதில் உள்ள இந்த கால்டுவெல் இவங்க மாதிரியான ஆட்கள்லாம் வந்து அதில் உள்ள அந்த சனாதன கருத்துக்களை எடுத்து நிறையா தான் மாற்றிட்டாங்க அப்படின்னு. இப்போ இவங்க சொல்கிறத எடுத்துப்போம், இவங்க சொல்கிற நம்பர் எல்லாமே நம்ம இவங்க சொல்கிறதுனே வச்சுப்போம். அதாவது அந்த திருமாலில் சொல்கிறாரு, இல்லை அதை சொல்கிறாரு, இந்த பைத்தியக்காரன் சொல்கிறதெல்லாம் சொல்கிறாங்க, இல்லை இதெல்லாமே எடுத்துப்போம் அப்படின்னா அவங்க சொல்கிறது ஒரு பேச்சுக்கு 50 வச்சுப்போம். 50லாம் வரவே வராது, இவங்க சொல்கிறது ஒரு 10-15 தான் வரும், அது 50னே வச்சுப்போமே. இப்போ 1330 குறளில் 50 குறள் தான் நீங்கள் சொல்கிறது இருக்குது அப்படி, மிச்சம் உள்ளது எல்லாமே போய் நாங்கள் சொல்கிற அந்த 50 குறள் தான் வந்து உண்மை, மிச்சம் எல்லாமே மாற்றிட்டாங்க அப்படின்னா முட்டா பயிலாளர் நீங்களா? நீங்கள் தானே மாற்றிருக்கீங்க. உண்மையாலுமே நம்ம திருக்குறள்னு இல்லை, நம்ம தமிழில் உள்ள பல நூல்கள் எல்லாமே ஆரிய படையெடுப்புக்கு அப்புறமா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சுக்கிட்டாங்க.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
அதுக்கெல்லாம் முக்கியமாக உதவுனது தான் தமிழ் தாத்தா என்ற அன்போடு அழைக்கப்படும் உ.வே. சாமிநாத ஐயர். பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.